வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி எங்கள் வீட்டை தடபுடலாக விருந்து செய்யலான்னுட்டு பூரி வடை முறுக்கெலாம் சுட்டுட்டே இருந்தேன்னா என்னுடைய கை வண்ணத்தில் வந்த பூரி வடை முறுக்குடைய ஸ்மெல்லுலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபயர் வார்டனே வீட்டுக்கு வர வச்சிச்சின்னா பாருங்களேன். அட ஆமாங்க, இங்கெல்லாம் வந்து எண்ணெய் ஐட்டம்ஸ்லாம் வந்து சுடும்போது ஃபயர் அலாம் வந்து ஆன் ஆகிடும். இதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டை வேறு ஒரு ஃபயர் அலாம் வந்துச்சு. எண்ணெய் ஐட்டம் சுடும்போதெல்லாம் நாங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணிவிடுவோம். பட் இது புதுசாக சேஞ்ச் பண்ணிட்டாங்களா, இந்த ஃபயர் அலாம் ஹோல் அப்பார்ட்மெண்ட்டுக்கே ஆன் ஆகிட்டு ஃபயர் வார்டன்லாம் வீட்டுக்கு வந்துட்டு எங்கே நெருப்பு பிடிச்சிக்கிச்சின்னுட்டு ஒன்றுக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிட்ட பிறகு தாங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க கிளம்பவே ஸ்டார்ட் பண்ணாங்க. நாங்கள் வந்த உடனே சொல்லிட்டோம், இந்த மாதிரி எண்ணெய் ஐட்டம் தான் நாங்கள் சுட்டுட்டு இருந்தோன்னுட்டு. இருந்தாலும் இல்லை, நாங்கள் எங்கள் கடமையை செய்யணுன்னுட்டு வீடு ஃபுல்லாக செக் பண்ணிட்ட பிறகு தாங்க அவங்க வந்து போனாங்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வந்து எண்ணெய் ஐட்டம்லாம் நீங்கள் சுடும்போது வென்டிலேஷன்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு கூட சுடுங்க அப்படின்ட்டு ஒரு சில அட்வைஸ் எல்லாம் போட்டுட்டு போனாங்களா பார்த்துங்களா. ஏன் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஃபயர் அலார்முக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் தராங்கன்னா, இங்கே எல்லாமே உட்டில் இருக்கிறதுனால சீக்கிரமாக ஃபயர் பிடிச்சிக்கொன்றதுனால தான் அவங்க பயப்படுறாங்க. இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.